முந்தா நேத்து புளி சாதமும் வாழைக்காவையும் வறுத்தாச்சு. நேத்து தயிர் சாதம் வச்சு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சாச்சு. இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையே. ஐயோ, விடிஞ்சிட்டா கொண்டுட்டா இது என்ன செய்யறது எது செய்யறதுங்கிறது பெரிய பொழப்பால இருக்கு. மரத்துல ரெண்டு எலும்புச்சங்காய் கிடந்துச்சு, அதை புடுங்கி எலும்புச்சம்பழ சாதமும் உருளைக்கிழங்கையும் வறுத்து விட்டுற வேண்டியதே. இந்த கிழடிக்கு உருளைக்கிழங்கு கொத்தவரங்காலாம் ஆகாதுன்னு சொல்லுவா. உருளைக்கிழங்கு கொத்தவரங்காய் முட்டைக்கோசை தவிர வேற என்னதான் பொரியல் பண்றது? ஐயோ கடவுளே, நைட்டு படுக்கையிலையும் இதே நினப்பாத்தே இருக்கு, எந்திரிக்கையிலையும் இதே நினப்பாத்தே இருக்கு. என்ன ஆக்குறது பொங்குறதுங்கிறத நினைச்சு நினைச்சே என் காலம் போயிரும் போலயே.
ஏமா அன்னக்கிளி, என்ன தூங்கையில கூட புலம்பிக்கிட்டே தூங்குறிய என்ன?
எங்க மாமா நீங்க எந்திரிச்சிட்டீங்களா? ஐயோ ஐயோ, விடிஞ்சது கூட தெரியாம இல்ல இப்படி தூங்கிட்டு கிடக்குறேன். இந்த எந்திரிக்கிறேன் மாமா, இருங்க.
ஏன் அன்னக்கிளி, உனக்கு இன்னும் தூக்கமே வராதா? நான்லாம் அடிச்சு போட்டது மாதிரி படுத்து கிடக்குறேன். நைட்டும் புலம்புற, பகல்லையும் புலம்புற, என்னத்தை தாண்டி அப்படி புலம்பிக்கிட்டே இருப்ப?
ஆமா ஆமா, வீட்டு பொம்பளைய என்னத்தை நினைச்சு புலம்ப போறோம்? வீட்டு வரவு செலவை நினைச்சோம், வீட்டுல என்ன வைக்கிறது பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சு கொடுக்கறதுன்னு நினைச்சுதான் புலம்ப போறோம். வேற எங்களுக்கு புலம்புறதுக்கு என்ன இருக்கு?
அட, ஒரு சோத்தை வடிச்சு என்னத்தையாவது ஒரு குழம்பு வச்சு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விடுறதுக்கு விடிய விடிய அதையேவா நினைச்சு புலம்பிக்கிட்டு இருப்பிய? எப்படியா இருந்தாலும் நைட்டு ஒன்று நினைக்க போற, காலையில வேற ஒன்று செய்ய போற. இதுக்கு எதுக்கு அன்னைக்கு நைட்டு புறம் புலம்பனு?
அட ஆமா மாமா, இந்த அன்னைக்குலயே நீங்க தான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. ஆமா, நைட்டு தூங்கும்போது வெஜிடபிள் பிரியாணியும் இந்த வெங்காயம் தயிர் பச்சடியும் செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டே படுத்தேன். இப்ப காலையில பாருங்க, லெமன் சாதமும் உருளைக்கிழங்குலையும் வந்து நிக்கிறேன். இப்படித்தான் என் பொழப்பு போங்க.
அட, நீ மட்டும்தான் இப்படி சாப்பாட்டுக்கு யோசிச்சுட்டு கிடக்குறியா? இல்ல வீடியோ பார்க்குற நண்பர்களும் அப்படித்தான் இருக்காங்களான்னு தெரியல. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
சரி மாமா, நான் போய் உலைய வைக்கிறேன். லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் தான் கடைசியாக முடிவு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு அதைத்தான் போய் செய்யணும். சரி நான் வாரேன் மாமா, நீங்களும் வெரசா எந்திரிச்சு போய் பாலை பீச்சிட்டு வாங்க.
சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி, நான் போய் காலாலத்தில் பிள்ளைகளுக்கு சாப்பாடு செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விடு. என்னப்பா சுப்பிரமணி, பால் வீச்சிட்டு வந்தாச்சா? ஆ பீச்சிட்டமா பீச்சிட்டமா. ஆ, இன்னும் இந்த வாங்க வர பிள்ளைகளை தான் என்ன ஆளை காணா, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். என் புள்ள சுப்பிரமணி பட்ட படிப்பெல்லாம் படிக்க வச்சேன் டவுனில் கொண்டு போய். அப்படிலாம் படிச்சுப்புட்டு இப்படி மாட்டில் பால் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானே நான் பெத்த மையன். ஏம்மா, பட்டப்படிப்பு படிச்சுட்டா ஆஃபீஸில் போய் உட்காந்து தான் வேலை பார்க்கணும்னு என்ன எழுதியா இருக்கு? எனக்கு விவசாயம் பண்ணுறது மாடு கண்டு பார்க்கறதெல்லாம் பிடிச்சிருக்கு, இஷ்டப்பட்டு தானம்மா செய்கிறேன். அதுக்கேம்மா நீங்கள் இவ்வளோ சிரமப்படுறீங்க? என்ன வருமானம் தான் கொஞ்சம் பத்தலை. ஆ, கைக்கும் காலுக்கும் இழுத்துக்க பிடிச்சிக்கன்னு இருக்கு, பார்த்துக்கிறலாமா. மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யும்போது நீ மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குல்ல, அது போதும்மா. ஏண்டா சுப்பிரமணி, நானும் எம்பிட்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், கறந்த வாலில் ஒரு சொட்டு தண்ணி கலக்காம வியாபாரம் பண்ணுனீனா எப்படிடா நம்மளுக்கு கட்டுப்படியாக? மாட்டுக்கு போடுற தீவனத்துக்கும் புண்ணாக்குமே சரியா போயிடும். அதனால தான் சொல்கிறேன், பாலில் கொஞ்சமாவது தண்ணியை கலந்து வியாபாரம் பண்ணுடா, தண்ணியை கலந்து வியாபாரம் பண்ணுடான்னு சொன்னா கேட்குறியாடா நீ?
ஏமா இப்பதானே சொன்னேன், மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது மனசுக்கு நிறைவா இருக்குன்னு. அந்த வேலையை போய் இப்படி அசிங்கப்படுத்த பாக்குறீங்களம்மா? அப்படிலாம் பாலில் தண்ணியை கலந்து வியாபாரம் பண்ணி என்னம்மா கோட்டையவாமா கட்ட போறேன்? அட ஏமா நீங்க வேற சும்மா இருங்க. புள்ளைய வேற இப்போ வந்துருவாளுக பால் வாங்குறதுக்கு. அவளுக்கு காதுல கேட்டுச்சுன்னா என்னத்தையாவது நினைச்சுக்கிற போறாளுக. ஆமா ஆமா, ஊர் உலகத்துல போய் பாருடா, பாலுல தண்ணி ஊத்தி வியாபாரம் பண்றவன் பெரிய பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க. இப்படி நீதிக்கு நியாயத்துக்கும் நேர்மைக்கும் பாடுபட்டுக்கிட்டு கிடந்து ஒன்னத்துக்கும் இல்லாம இந்த ஓட்ட வீட்டிலேயே உட்கார்ந்துருக்க வேண்டியதேன் போ. அட யாமா நீங்க வேற என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பேசாம இருங்க.
ஏங்க மாமா?
என்ன தன்னைக்கிளி, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு, இங்கே வந்து நிக்கிறிய என்ன? நான் சாப்பாடெல்லாம் கட்டிட்டியா?
அட இல்ல மாமா, இந்த எலும்புச்சம்பழம் புடுங்கலான்னு மரத்தடிக்கு போனேன். அங்கே பார்த்தா உச்சியில கிடக்கு பழம். வந்து நாலு பழத்தை புடுங்கி கொடுத்துட்டு போங்க மாமா. ஏன் ஒசரத்துக்கு எட்டி தொலைய மாட்டேங்குது.
ஐயோ, இந்த வனசா நெடுவாளிலாம் பால் வாங்க வர்றதுக்கு நேரமாயிடுச்சு அன்னைக்கிளி. இன்னும் ஆளை காணா, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி, அவளே இப்ப வந்தானே, வேற யாருமா வர்றாளுக? மனசாவும் நெடுவாளியும் வந்தாளுங்கன்னா அந்த அத்தை பாலை ஊத்தி கொடுப்பாங்க. நீங்க வாங்க, நாலு பழத்தை வந்து புடுங்கி கொடுத்துட்டு போறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆயிரம்.
ஏட்டா சுப்பிரமணி, அந்த கூலச்சிக்கிட்டே எட்டலை எட்டலைன்னு சொல்றால, நீ போய் நாலு பழத்தை பிடுங்கி கொடுத்துட்டு தான் வந்தானே. அவங்க என்ன ஒன்றரை படி உயரத்துக்கு தானே இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி மரம் எட்டு? போடா போய் பிடுங்கி கொடுத்துட்டு வா போ.
இங்க இருங்க மாமா, உங்க அம்மா சந்தடி சாக்குல என்ன கூலச்சின்னு சொல்றாங்க, ஒன்றரை புடி வழக்குன்னு சொல்றாங்க, என்ன பேசாம கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே என்ன?
<laughs> ஏன் அன்னைக்கிளி நீ குட்டச்சி தானே டீ, அதை தானே அம்மா சொல்லுது. அப்புறம் என்னமோ பெரிய வளர்ந்து கட்டவ மாதிரி என்னமோ வளர்த்தியா உள்ள பிள்ளைய கூலச்சின்னு சொன்னது மாதிரிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவ.
இங்க இருங்க மாமா, நீங்க நீ குட்டச்சி குட்டச்சின்னு கிண்டலுக்கு விளையாட்டுக்கு சொல்றிய, ஆனா உங்க அம்மா மனசுல வினையோட சொல்லுது பாருங்க. ஒன்றரை படி வழக்குன்னு இந்த வழுக நெடுவாளி வனசாலாம் வர்ற நேரத்துல பேசுனா அவளுகெல்லாம் நாளைக்கு வெளியில போய் ஒன்றரை படி வழக்கு ஒன்றரை படி வழக்குன்னு சொல்லுவாளுகள்ல மாமா.
ஏட்டா சுப்பிரமணி, அன்னைக்கே சொன்னனே என் அண்ணன் மக அம்சவேணி அப்படி இருப்பான்னு. 5.5 அடி உயரத்துல 6 அடி கூந்தல்ல எலும்புச்சம்பள நேரத்துல நின்றா தேரழகு நடந்தா நடையழகு, அப்பேற்பட்ட அழகை விட்டுப்புட்டு இந்த குட்டச்சியை கட்டிட்டு வந்திருக்கிய. வாயை பத்தியா எப்படி எம்போட்டு நீளத்துக்கு வாய் அடிக்கிறான்னு.
ஏன் மாமா, அவங்க அண்ணன் மக அம்சவேணியவே கட்டியிருக்க வேண்டியதானே? எலும்புச்சம்பள நிறமாம்ல, எலும்புச்சம்பள நிறம், அதுக்கு எதுக்கு எலும்புச்சம்பளத்துல ஏறி எலும்புச்சம்பளம் முறுக்கனு? அவங்க அண்ணன் மக கண்ணத்தை நாலு நறுக்கு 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 நறுக்கி லெமன் சாதம் கிண்டி இருப்பானே இன்னியாரா? ஆட இம்புட்டு நாளே எனக்கு தெரியாம போச்சே, எந்த ஊருக்காரியவ?
சரி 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 அன்னைக்கிளி, போதும்மா போதும்மா. நீ போய் மரத்து பக்கம் நில்லு, நான் வந்து மாமா வந்து பறிச்சு தரேன் போ.
ஆமா ஆமா, உங்க அம்மா பேசுறதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிருங்க என்ன. அவங்க பேசுறதெல்லாம் நியாயம், நாங்க பேசுறதெல்லாம் குத்தம். சை, இந்த வீட்டுல வாயை கையை திறக்க முடியாது தான்.
ஏம்மா சும்மா இருக்க மாட்டீங்களாம்மா? இங்கே வாருங்க, காலங்காத்தால அவட்ட வாயை கொடுத்து அவ புலம்பிக்கிட்டே போறா. இன்னைக்கு பொழுது ஊரா அவ புலம்பியே தள்ளிடுவா போங்க. ஆமா ஆமா, பொண்டாட்டிய ஒன்றும் சொல்லிடக்கூடாது, உடனே வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவேன். போடா போ, போய் பழத்தை பறிச்சு கொடுத்துட்டு வா.
மாமா வரச வாரியெல்லாம் என்ன?
இந்த வாரேன் அன்னைக்கிளி. நீ போமா போமா, நான் அந்த வாரேன்.
அந்த காலத்துல எல்லாம் புருஷன் மாருக பொண்டாட்டிய அடியே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், பொண்டாட்டிய புருக்கு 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 புருக்குன்னு பின்னாடியே ஓடி போய் என்னங்க என்ன வேணும், தண்ணி வேணுமா வெண்ணி வேணுமான்னு கேட்டு அப்படி பயந்து நடுங்கிருவான். இப்ப உள்ள காலத்துல புருஷன் மாருக தான் பயந்துகிட்டு திரியிறாங்க பொண்டாட்டிமார்களுக்கு. ஐயோ ஐயோ, அம்மா ஏன் தான் இப்படி புலம்பி தள்ளுறாங்களோ தெரியல. இன்னைக்கு காலையில எந்திரிச்ச நேரமே சரியில்லடா சாமி. அட இங்க பாருங்கம்மா, அந்த காலத்துல எல்லாம் ஆண் ஆதிக்கம், ஆண்கள் சொன்னதுதான் நடக்கணும், ஆண்களுக்கு தான் எல்லாமே தெரியுங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள காலத்துல அப்படிலாம் இல்லையே, பொம்பளையே என்னென்னமோ செய்யறாங்க, நாட்டையே ஆள்றாகம்மா. அப்படி இருக்கையில பொம்பளையே நல்லது கெட்டது சொல்லையில எடுத்துக்கிற வேண்டியதானே, இது எதுக்கு பெரிய விஷயமாக்குறியே நீங்க? ஆமா ஆமா, இந்த குந்தாணிக்கு நல்லதும் கெட்டதும் நாளும் பின்ன அப்படியே ஒவ்வொன்னா தெரியும் பாரு. அவ சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆடுங்க, குடும்பம் விளங்கிரும்.
மாமா கூப்பிட்டு எம்பிட்டு நேரமாச்சு, இன்னும் ஆளை காணுமே, என்ன வாரியலா இல்லையா?
இந்த வாரமா வாரமா அன்னைக்கு இந்த வந்துட்டோமா, நான் இந்த ஒரு நிமிஷம் இருந்து வந்துட்டேன். நண்பர்களே, அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவுல கிடந்துக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ. அம்மா நான் போய் பழம் பறிச்சு கொடுத்துட்டு வரேன். அந்த குட்டிக்காடுக வந்தாளுங்கன்னா பாலை ஊற்றி கொடுங்க, தண்ணி இனியே கலந்து போறாதியே, சரிதானா? அன்னைக்கிளி கூப்பிட்டு ரொம்ப நேரம் ஆயிருச்சு, நான் போய் பழம் பறிச்சு கொடுத்துட்டு வரேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க, லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன், சரிதானா? போயிட்டு வரேன் நண்பர்களே.
இன்னும் வரலையா? எம்பிட்டு நேரம் ஆச்சு.
இதோ வந்துட்டேன் அன்னக்கிளி.